தான் தவறுகள் நடக்கும் நாம தான் இப்ப வெளிச்சத்தில் இருக்க ஏன் என்ன புலியா சிங்கமா. கண்டுபிடிப்பா இரவு நாம் ரெண்டு பேரும் சந்திக்கிறது தான் முதல் தரவு அப்படி பார்த்தா, இது நமக்கு முதல் இரவு நம்ம முதல் இரவே இவ்வளவு மோசமா இருக்கும் நீயோ நானோ கனவு கூட கண்டிருக்க மாட்டோம் இல்ல முன்புன்னு தெரியாம நாம ரெண்டு பேரும் முதல் முறையா சந்திச்சப்போ அந்த ஒரு நிமிஷத்துல என் மனசு அவங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன் ஆனா அடுத்த நிமிஷமே உன் பண திமரால என்னை அவமானப்படுத்திட்டேன் உன் திமிர அடக்கணுங்கிறதுக்காக ஏழைக்கே உள்ள நியாயமான ஆத்திரத்தோட நானும் சரிக்கு சமமா உன்னை அவமானப்படுத்திட்டேன் நாம ரெண்டு பேரும் புருஷன் மனைவி ஆவோன்னு அப்ப நினைச்சு பார்த்திருப்போமா உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்காம இருக்கலாம் ஆனா கிடைச்ச வாழ்க்கைக்கு தெரிந்தா போல உன் மனசை மாத்திக்கிறதா நல்லது இந்த புது இடம் புது உறவு புது வாழ்க்கை இதெல்லாம் உனக்கு பிடிக்காம இருக்கலாம் ஏன் அருவருப்பா கூட இருக்கலாம் என்ன உனக்கு பிடிக்காட்டு போனாலும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குறிப்பா உன் பிடிவாத போன எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன் தெரியுமா நானும் ஒரு பிடிவாதக்காரன்ஸ்லா நம்ம கல்யாணம் இருக்கு அதுதான் டிப்பிக்கல் சோசியலிசம் ஏன் தெரியுமா நாம ரெண்டு பேரும் ரெண்டு வர்க்கம் இந்த ரெண்டு வர்க்கமும் பத்துவப்பட்டு ஒன்னாகிறதான் உண்மையான சோசியலிசம் அதுக்காக தான் நம்ம தலைவர்கள் எல்லாம் பாடுபடுறாங்க நான் ஒண்ண விற்கிறேன் நிச்சயமா ஒண்ண விற்கிறேன் உன்னுடைய பகட்டு ஆடம்பரம் பணக்காரத்தம் இதை தான் அதே மாதிரி என்னுடைய வறுமை ஏழ்மை சூழ்நிலை இதெல்லாம் நிவார்க்கலாம் நியாயம் ஆனா என்னையே வெறுக்கிறேன் புரியல இல்ல உனக்கன்னு உங்க வர்க்கத்துக்கே புரியாது ஏன் இவங்க எல்லாம் வெறுக்கிறோன்னு புரியாம பாரம்பரியமா அது உங்க ரத்தத்திலே விஷமாறி ஊறி போச்சு என்ன பண்ண நான் ஒரு முட்டாள் ஒன்ன நிக்க வச்சுக்கிட்டு நான் பாட்டி பேசிட்டே இருக்கேன் பார் நீயும் பேசுவ ஆனா பேசக்கூடாதுன்னு நிக்கிறேன் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல பெண்கள் வெட்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க நீயும் வெக்கம்தான் படுற எப்படி தெரியுமா ஐயோ நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சே நீ படிச்ச பண்ணு நானும் ஓ அளவுக்கு படிச்சவண்ண அது எப்படின்னு கேக்குறியா ஆயிரம் புஸ்தகத்தை படிச்சவனை விட ஆயிரம் வயலகுழுதவன் அறிவாளின்னு பெரியவங்க சொல்லுவாங்க அதனால நான் சொல்றேன் தொடாதீங்க நீங்க ரோஷம் உள்ள ஆம்படையா இருந்தா ஏன் அனுமதி இல்லாம என்னை தொடக்கூடாது சுரதிருஷ்டவசமா நீங்க தாலி கட்ட கழுத்தை நீட்ட வேண்டிய துர்பாகம் எனக்கு ஏற்பட்டு போச்சு ஆனா இந்த ஜன்மத்துல என் மனத்து உங்களை புரிச்சதா எடுத்துக்காரு நான் உன்னை தொட்டு தாலி கட்டல இந்த இடத்துல எனக்கு உரிமை இருக்கு ஆனா என்னைக்கு உன் மனசார என்ன கணவன் ஏத்துக்கிறியோ என்னைக்கு நீயா மன விரும்பி என்ன வந்து வரைக்கும் ஒன்னு நான் தொடமாட்டேன் மாட்டேன் எங்க அம்மா மேலானே இதெல்லாம் கொண்டு போய் துவைச்சு போடு காஞ்சோன்ன நல்லா மடிச்சு தலைவாணி கடியில போய் பாரு எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு மூளை இல்ல இன்னும் இந்த வேலையெல்லாம் நீங்க தான் செய்யணுமா அவசிக்க மாட்டாளா சும்மா உட்காந்து சாப்பிட இது ஒண்ணு பண்ணையார் வீடு இல்ல நீ இருக்கிய மாமியாரா இருக்கவே லாய்க்கு இல்லம்மா உன்ன பார்த்து அவன் நடுங்கணும் அதுக்கு பதிலா நீ அவளை பார்த்து நடுங்கற நான் மனுஷியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா நீ மனுஷியா இரு அவளை தெய்வமாக்கிடாத வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அவளையே சமைக்க வச்சு அவகிட்டே சாப்பாடு கொடுத்து விடு வேண்டாம்டா நானே சமச்சி சாப்பாடு கொண்டுட்டு வயரத்துக்கு கேக்குறான் அவன் ஊட்டு நீ சாப்பாடு எடுத்துட்டு போ அவன் ஊட்டு அவன் சாப்பாடு எடுத்துட்டு போட்டோம் புரியுது இல்ல அடே மண்ணெல்லாம் இறங்கி ஓடுற நானே சின்ன பண்ணடா சின்ன பிள்ளைடா யாராவது இத்தனை பேர் இருக்கீங்களா சின்ன பேர் அடிக்கடி என்ன செஞ்ச புடிங்க அப்படி போறது மோட்டல் நீங்க உங்க வரீங்கன்னு சொல்லி இந்த ராஜிபாய் பையன் ஆளுங்களை வச்சு பக்கத்துல இந்த குடிசையை வெட்டி தரமாட்ட மாட்டா அவங்க எல்லாம் என்ன எதுக்கு துணிச்சல் இல்லாம எந்தெந்த கோபத்தையும் சேர்த்து என் குடிசை மேல காட்டியிருக்காங்க இந்த கேவலமான காரியத்தை செய்ய விட்ட குற்றத்துக்காக

என்னுடைய கொள்கை இல்லை வெட்டி சாக்கப்பட்ட குடிசை உடனடியாக கட்டி கொடுக்கணும் இவங்களுக்கு தண்டனை கொடுக்கிறத விட மன்னிக்கிறதா பெரிய தண்டனையா இருக்கும் நினைக்கிறதனால இவங்களை மன்னிச்சு ரொம்ப நடந்துட்டீங்க

நான் அவங்களை மருமதான் நினைக்கலன்னு கேட்டியே நீ பொண்டாதி நினைச்சதுதான் இப்படிலாம் சத்தம் போட்டு கலாட்டா பண்ணுவேடா பொன்றாதி சாப்பிட்டாங்க சந்தோஷத்துல புலாக்கிறாங்க வருத்தப்படாதீங்க அண்ண எப்பவுமே இப்படிதான் கொஞ்சம் கலாட்டம் பண்ணுவாரு இது உங்க வீடு என் காவேரி எனக்கு சமைக்கப்படும் சொன்னா நடு ராத்திரில கூட பாக்காம சுட சுட உங்களுக்கு சமைச்சு போடுவேனே ஏன் பழையத சாப்பிடணும் நீங்க பாருங்க உங்களுக்கு கொதிக்க கொதிக்க இப்ப சோறு படிச்சு போட்டுமா இப்ப என் வயிறு மனசு எல்லாமே கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கு பத்த கொதிப்புல வெக்கம் இல்லாம நான் தின்ன பழைய சோறு கூட இருக்கும் என் மேல அதுதாப்டே நீங்க சொன்னதே போதும் அப்பா நூறு வயசுமா அப்பா நான் நூறு வயசு இந்த துன்பத்தை எல்லாம் அனுபவிக்கணுமா சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு நிம்மதி எல்லாம் அழாத நீ தான் வந்திருக்கியா கூட யாரும் வந்திருக்காங்களா தான் வந்தேன் சொல்லிட்டு வந்தியா சொல்லாமலே வந்தியா என்னடி அவ்வளவு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சுப்பா அதான் வந்துட்டேன் இனிமதி அங்க போக வேண்டாமா இங்கே இருந்தது நாம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம் எங்கயாவது வெளியூருக்கு போய் நிம்மதியா இருக்கலாம் ரொம்ப நல்லா இருக்கு நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு பேசுற பேச்சா நீ படிச்சது இப்படி குதர்க்கமா யோசிக்கத்தானா என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலன்னு நினைச்சுட்டு போறேன் எனக்கு அங்க இருக்கிறதுக்கு அவமானமா இருக்குப்பா ஏழையோட ஏழையா குடிசையில இருக்கிறது அவமானம் நினைச்சா மாடி வீட்டுல வாடாவட்டியா இருக்கிறது மட்டும் அவமானம் இல்லையா ஏற்கனவே குழந்தை போய் வந்திருக்கா வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லாம நீ ஏன் மச்சான் என் பொண்டாட்டி கூப்பிடுற அவ வர வரமாட்டான் சட்டப்படி என்ன செய்யணும் அதை செஞ்சுக்கோ நீதான் பெரிய பிரசிட் ஆச்சே உன் பஞ்சாயத்தை கூட்ட அங்க சொல்லு என் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ள வச்சு அனுப்ப மாட்டேன்றாங்க இவன் தங்கச்சி அவ புருஷனோ இருக்க பிடிக்கலன்னு சொல்லிதானே இவன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கான் அதே மாதிரி என் தங்கச்சிக்கு இவனோட இருக்க பிடிக்கலன்னு சொல்லிதான் என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு நானும் சொல்றேன் இன்னைக்கு என் மாப்பிள்ள என் வீட்டுக்கு வந்து தன்னுடைய பொண்டாட்டி அனுப்பிச்சு விடான்னு சொன்னான்னா மேலதானத்தோட நான் அனுப்பிச்சு வைப்பேன் உன்ன மாதிரி வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு உபகாரம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன் மேல போயிட்டியோ நீ எங்க வேணாலும் ஆனா நீ இருக்க வேண்டிய இடம் எதுங்கிறத முடிவு பண்ணிக்க நாளைக்கு கால வரைக்கும் உனக்கு டைம் குடுக்கறேன் ஒண்ணு நீ எங்க வீட்டுக்கு வரணும் இல்ல உங்க அப்பா வீட்டுலயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் உன் கழுத்துல கெட்ட தாயன் கைக்கு வரணும் சும்மா குறைச்சிட்டு என்ன பிரயோஜனம் சரி ஓட போல என்னை கூப்பிட்டு சொல்றான் அனுமனே மாணிக்கா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறானு அதை பத்தி எங்களுக்கு இருக்கனே கவலை ஹே அடேய் புற கல்யாணம் நடக்க வேண்டாம்

அம்மாடி அம்மாடி நான் சொன்னதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க நீங்க புரிஞ்சுக்கம் நானு பங்காடி என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது முடியல

ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தாண்டி கல்யாணம் நடக்கும் அது உனக்கு நடந்துருச்சு அவன் தாலி கட்டிட்டான் என் உணர்ச்சிகளை எல்லாம் என் எல்லாத்தையும் நான் இப்படி அடிமை மாதிரி மற்றவங்களுக்காக வாழணுமா வாழ்ந்து தாண்டி ஆகணும் இதை பொறுத்த வரைக்கும் இது என் கழுத்த கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற சுருக்கு கயிறு தான் சுருக்கு கயிறா உன் குதர்க்க புத்திக்கு அப்படி தாண்டி தெரியும் உன் நடத்தையில நான் சந்தேகப்படுறேன் நீ மனசுல வேற எவனையோ நினைச்சுட்டு தான்டி இவன் கூட வாழ மாட்டேங்கிற எதுக்காக நீ அவனை விருக்கிற அவன் என்ன குருடனா நொண்டியா திருடியா ஏழையா இருக்கலாம் உங்க அப்பாவுக்கு மாப்பிள்ளையா அனுப்புறம் அவன் எப்படி ஏழையா இருக்க முடியும் பிடிவாதக்கான அவன்தானே மனசுக்கு பிடிக்காதவனா இருந்தானோ நீ நினைச்சா அவனோட அனுசரிச்சு வாட முடியாது நீ அவனை கடவுளா மதிக்க வேண்டாம் ஒரு மனுஷனா மதிக்க வேண்டாமா நான் பத்தாம் வசலி தாண்டி என்ன விட்டு தள்ளு நீ ரொம்ப படிச்சவன் இப்ப நான் உன்ன ஒண்ணு கேட்கறேன் அன்னைக்கு வந்து அவன் சொல்லிட்டு போனானே நீ இங்கயே இருக்கிறதாக முடிவு பண்ணிட்டா உன் கருத்துல கட்டின பாரு அதை என் கைக்கு வந்துடணும்னு இருந்தா அதை கழிட்டு அவன் கையில கொடுத்துடு இப்ப அவன் நேரம் வாதம் பண்ணியே இப்ப ஏன் வாயடிச்சு போச்சு அது உன்னால முடியாது உன்னால மட்டும் இல்ல இந்த மண்ணில பிறந்த எவனாலே முடியாது பொண்ணா பிறந்த ஒவ்வொருத்திக்கும் நீ சொன்னிய கொஞ்சம் கொஞ்சமா கழுத்து நறுக்கிற சுருக்கு கைதுன்னு அந்த கயத்து மேல ஒரு பயம் பக்தி இருக்குட்டி ஒரு பயன் பக்தி இருக்கு நல்லா யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிக்கும் என்னங்கையோட வந்திருக்க என்னடி முழிக்கிற பத்திரிக்கை எடுத்து உங்க அண்ணன் உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறானாமே உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் உயிரோட இருக்கும் அந்த காரியத்தை செய்ய போறேன் இதுவரைக்கும் யாரும் செய்ய துடியாத காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே இருந்தா அந்த கல்யாணத்துக்கு முன்னாலே விட்டு ஆமா அந்த கல்யாண பத்திரிக்கையை உன் கையில கொடுத்து உன் கையாலேயே என்கிட்ட குடுக்க சொல்ல போறேன்னு சொன்னாராமே இந்த காரியம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது ஆமா த சொல்லிட்டு இருந்த ஆனா முக்கியமான ஒரு கேள்வி கேட்காம விட்டுட்டீங்கன்னே அந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியான்னு என்னை கேட்டிருந்தீங்கன்னா நான் ஆமான்னு சொல்லியிருக்க மாட்டேனே இல்லை இல்லைன்னு தானே சொல்லியிருக்கேன் இவ்வளவு கலாட்டாவுக்கும் நானோ எங்க அண்ணனோ காரணமில்லை நீங்கதான் நீங்கதான் நீங்களா காரணம் என்னை பத்தி கவலைப்பட வேண்டியதுனாலதான் உயிரியே வச்சிட்டு இருக்கிறேன் என் கண்ணு என் வாழ்க்கையை பத்தி அதிகமா கவலைப்பட்டுட்டாரு இனிமே நான் வாழ்றதோ சாகிறதோ உங்க கையில தான் இருக்கு இரும்பு உருக்க உருக்க இலகி போச்சோ மறுபடியும் தண்ணியில போட்டா இருகிடும் என்னையாது மகாபாரதம் பாஞ்சாலி மாதிரி தலைய வச்சு போட்டு அவர் சபதம் எடுத்தா நானு சிக்க எடுக்கிறேன் ஆமா நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கு போறத உங்ககிட்ட எப்ப சொன்ன நீ எங்க சொன்ன நான் சொன்ன பண்ண கிட்ட ஏன் சொன்னீரு உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னா உனக்கெல்லாம் அவமானம்

என்னமோ பேட்ட வேலைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கு தோசை ரொம்ப நல்லா இருக்கு ஒரு எட்டு தோசை எடுத்துக்கிறேன் போதும் இல்லங்கே நீதான் படிதாண்டி போன பத்தினியாச்சே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் இனிமே எங்க வீட்டுல இருக்கிறாங்கிற முடிவோட அந்த முடிவோட நீ வந்திருந்தா நீ ஒரு பெரிய பண்ணையார் மகங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண விவசாயியினுடைய மனைவிங்கிற முறையில நடந்துக்கணும் இனிமே என்ன கேட்காமலோ எங்க அம்மாவை கேட்காமலோ இந்த வீட்டு வாசப்படிய தாண்ட கூடாது அதுக்கு இஷ்டம் இருந்தா உள்ளப்போ இல்லாட்டி வழியே திரும்பி போயிடும் நான் வயலுக்கு போறேன் வந்து சார் எங்க ஆள் குறையுது எங்க கை குழந்தைக்கு ஜரமா அதனால வரலையா சாயந்தரத்துக்குள்ள நட்டு பிடிக்கணுமே ரெண்டு ஆள் குறையுதான் இறங்குமா ஆள் குறையுது இறங்க நடுவான் பத்தி அவங்களுக்கு என்னென்ன தெரியும் ஏன்டா தெரியாது அவங்களாம் பிறக்கும் போதே நாத்து முடியும் கையுமா பிறந்துட்டாங்களா கண்ணு பார்த்தா கை வேலை செய்து இறங்க என்ன முறைக்கிற சேத்துல இறங்க கால் கூசுத அன்னைக்கு சொன்னியே எங்க நிலம் என் இஷ்டப்படி மிதிப்பேன் இன்னும் நாலு பேரை விட்டு மிதிக்க விடுவேன்னு உங்க நிலம் தானே இன்னைக்கு மித்தி புடவத்துக்கு சொல்லிக்க மித்தி மூணு அழகு நல்லா சாமிய கும்பிட்டுக்கிட்டு மத்தவங்களை பார்த்து நடு பணம் என்ன இது மரமக்ச விழா நடத்துறியா ஏன் கடலுக்கு நிற படிச்சவங்க எல்லாம் விவசாயத்துல ஈடுபட்டாதான் பசும புரட்சி உண்டாக்க முடியும் நீ உண்டாக்கு குறைச்சியா செருப்பு சேர அடிச்சு கொஞ்சம் கழுவி போட்டிருக்கு